வணக்கம். கடவுள் தேடுதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாச்சே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கடவுளை தேடுதல் அப்படிங்கிறது நம்மை நாமே தேடிக்கொள்வது தான். ஆமாம், இங்கே நீயும் நானும் வேறல்ல அப்படிங்கிறது காதலில் மட்டும் இல்லை, கடவுள் விஷயத்திலையும் கூட அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கிறது. நீயும் நானும் வேறல்ல, கண்ணதாசன் பாட்டு. நீயும் நானும் வேறல்ல. அதனால தான் கடவுளையும் அந்த நிகரான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இங்கே க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நம்ம மனித வாழ்க்கையில் அப்படி இருக்குது அப்படின்னா, நட்பு அப் அப்படின்னு ஒரு வார்த்தை, காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை. அது மாதிரி தான் கடவுளுக்கும் நமக்குமான அந்த பந்தம் வந்து பக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பக்தி அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நம்ம டெய்லி நெத்திக்கு விபூதியோ அல்லது திருமணி இட்டுக்கிறதோ அப்படி செய்யணுமா? சந்தனம் குங்குமம் வச்சுக்கணுமா? ஆஞ்சநேய பக்தருங்க அப்படின்னு செந்தூரம் வச்சுக்கணுமா? இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளார கேள்விகள் வரலாம். இதெல்லாம் இதெல்லாம் மேலோட்டமான விஷயங்கள். நம்ம விபூதி இட்டுக்கிறது அப்படிங்கிறதுலையும் குங்குமம் வைத்து கொள்வதிலையும் அது மட்டுமே பக்தியாக ஆயிடாது. வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படிங்கிறது மட்டுமே ஆயிடாது. நம்ம முழுசாக கடவுள்கிட்ட ஒப்படைக்கணும். ஆமாம், அதாவது மகாபாரதத்தில் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு கதை தான். மகாபாரதத்தில் அந்த அத்தனை பேர் இருக்கிற ஒரு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஹால், அரச சபை. அந்த அரச சபையில் அத்தனை பேர் இருக்காங்க. அத்தனை பேர் கூடியிருக்கிற கண்கள், அத்தனாயிரம் கண்கள் இருக்கு. அந்த அத்தனாயிரம் கண்களுக்கு மத்தியில் வந்து திரௌபதி மானபங்கப்படுத்தப்படுகிறாள். அப்போ துரியோதனன் துச்சாதனன் அவர்களுடைய சேட்டைகள் ஆரம்பமாகுது. எப்போ ஒரு பெண் எங்கே அவமதிக்கப்படுகிறாளோ, எந்த வீட்டில் ஒரு பெண் அவமதிக்கப்படுகிறாளோ அந்த வீடு செழித்ததாக சரித்திரமே கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்தினால், ஒரு பெண்ணுடைய அந்த விடுதலையான சுதந்திரமான உணர்வுகளை தடுத்து நிறுத்தினால், ஒரு பெண்ணை அழ வைத்தால் அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழவே வாழாது அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு புராணமும் ஒவ்வொரு இதிகாசங்களும் ஒவ்வொரு விதமாக இங்கே சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. நம்மளும் நமக்கு தெரிந்த நம்ம தெருவில் இருக்கிற நம்ம உறவுக்காரர்கள் மத்தியிலையோ நண்பர்கள் மத்தியிலையோ இந்த விஷயத்தை கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு பெண் அழுதால் இந்த பூமி தாங்காது, ஒரு பெண் அழுதால் அந்த வீடு சுபிக்ஷத்துக்கு வராது. அதனால் அந்த மகாபாரத நிகழ்வை நாம் ஒரு எடுத்துப்போம். அந்த திரௌபதியை துச்சாதனன் துயி துகில் உரியிறான். துகில்னா புட உடை, துகில்னா உடை தான், உடையை உருவுறான்.
அப்படி உடையை உருவும் போது அவ உடனடியாக டக்குன்னு தன்னுடைய மார்பக பகுதிகளை, தன்னுடைய நெஞ்சு பகுதியை மறைத்து கொண்டு அவ வந்து தர்மா அப்படின்னு கூப்பிடலை, அர்ஜுனா அப்படின்னு கூப்பிடல, இவங்களை யாருமே கூப்பிடலை. அவன் அவ கூப்பிட்டது தன்னுடைய சகோதரனாகவே இருக்கிற அண்ணன் தானே, அண்ணனுடையான் தான் படைக்கு அஞ்சான்ற மாதிரி தானே சொல்லணும். இதை கண்ணா கண்ணான்னு கத்துறா. அப்படி கத்தும் போது கூட அவ கை எடுக்கல. ஒரு கட்டத்துல கிருஷ்ணர் வரல. ஆமா, கண்ணா அப்படி கையை அப்படி மூடிக்கிட்டே கண்ணா அப்படிங்கிறா, வரல. கண்ணா அப்படிங்கிறா, வரல. அப்புறம் ரெண்டு கையையும் தூக்கி கண்ணா காப்பாத்துறா கண்ணா அப்படின்றா. அப்ப தன்னுடைய உடை புடவை அவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, உரியப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மானத்தை தாண்டி தன்னுடைய மார்பக பகுதி, மார்பு பகுதியே தெரிகிற அளவுக்கு தன்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டி, நீ இருக்க, நீ என்னையே காப்பாத்திடுவே, எனக்கு நம்பிக்கை இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு அவ சரணாகதி அடைகிறாள்ல. அங்கதான் ஓடி வர்றார் கிருஷ்ணர். எப்படி ஓடி வர்றார்? புடவை ரூபமா வர்றார். இந்த உலகத்திலேயே இன்னைக்கு எத்தனையோ பொருட்களை நம்ம ஆர்டர் பண்ணாக்க நமக்கு வீட்டுக்கே வந்துடுது. உணவுலேருந்து ஆரம்பித்து உடையிலேருந்து ஏசி மிஷின்லேருந்து வாட்டர் ஹீட்டர்லேருந்து என்னென்னமோலாம் வந்துடுது இல்லையா? அது மாதிரி குரியர் சர்வீஸ் யாரானாக்கா கிருஷ்ண பரமாத்மாவாக தான் இருக்கும். உலகின் முதல் குரியர் சர்வீஸ்காரர் யாரானாக்கா அவராக தான் இருக்கும். அதே போல் புடவையாக வந்துக்கிட்டே இருக்கு, விட்டுக்கிட்டே இருக்கார். புடவையை உருவன மேனிக்கு இருக்கார், புடவை வந்துக்கிட்டே இருக்கு. திரௌபதி கிட்டேருந்து புடவை வந்துக்கிட்டே இருக்கு. அயற்சி ஆயிடுறான் அவன், என்னடா வந்துக்கிட்டே இருக்கு புடவை அப்படின்னு அதிர்ந்து போயிடுறான். அதுதான் கிருஷ்ண அருள், அதுதான் கிருஷ்ண பக்தி. கிருஷ்ணர் மீது திரௌபதி வைத்திருந்த அளப்பரிய அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் சரணடைதல். நாம கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு சரணடைதலாக இருக்கணும். டே உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ என்னைய பார்த்துக்கோ, என்ன நான் தெரிஞ்சோ தெரியாமலோ போன ஜென்மத்தில் ஏதோ தவறு செய்துட்டேன். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் நீங்கள் மீனாட்சி அம்மனை பார்க்கும்போது ஆடு பார்த்துட்டு பேசாமல் இருந்துடுறோமே. அங்கே நாம் அந்த ஒரு நிமிடம் நான் ஒட்ட வந்துட்டேன், நீ தான் கெதி, நீ என்னைய பார்த்துக்கோ, இந்த வார்த்தையை அங்கே சொல்லணும். இந்த வார்த்தையை தான் மடிப்பிச்சையாக நாம் கேட்கணும். மடியேந்தி கைகள் ஏந்தி கேட்கணும். அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலாக இருக்கட்டும், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் சன்னதியில் போய் நின்று ஒரு அங்கே அங்கே உட்கார்ந்து தரிசனம் பண்ணலாம். அப்படி உட்கார்ந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு மூன்று நிமிடங்கள் அப்படி நீங்கள் வேண்டிக்கங்க. அதே போல் என் வாழ்க்கையில் என் மனசுக்குள்ளார உட்கார்ந்துக்கிட்ட கோட்டை தான் வல்லக்கோட்டை. அந்த வல்லக்கோட்டை முருகன் கோவிலே உட்கார்ந்து தரிசனம் பண்ணலாம். ஏன் அதே போல் என்னுடைய அம்மா மாதிரி அங்கே உட்கார்ந்து பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கிறவ தான் சென்னை பாரிஸ் கார்னர் இருக்கிற காளிகாம்பாள் கோவில், அங்கேயும் உட்கார்ந்து தரிசனம் பண்ணலாம். இப்படி உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற அந்த தருணங்களில் ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் நீங்கள் அந்த சந்நிதியில் நிற்கிற அந்த தருணத்தில் கப்புன்னு பிடிங்க. சரணாகதி, டோட்டல் சரண்டர் அப்படின்றது இருக்குல்ல, அந்த டோட்டல் சரண்டரை நாம் கடவுள்கிட்ட நாம் ஒப்படைச்சிடணும். கடவுளே, போன கர்மாவின்படி என் வாழ்க்கை இப்போ இயங்கிட்டு இருக்கு, நீ தான் என்னைய கை தூக்கி விடணும், நீ தான் என் கர்மாவை போக்கணும், நீ தான் என் கவலைகளை போக்கணும், நீ தான் என் கஷ்டங்களை போக்கணும், என் கடன் பிரச்சனை நீ தான் தீர்க்கணும், என் குழந்தைக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், என் பெண் குழந்தைக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். இப்படி அங்கே நீங்கள் முறையிட்டு சொல்லிட்டீங்கன்னா டோட்டலாக அவன் பார்த்துக்குவாயா. நம்ம தேவர் ஃபிலிம்ஸு சின்னப்பா தேவர் வந்து ஒரு நாளைக்கு அவ்வளவு தடவை முருகா முருகான்னு சொல்லுவார். இதை பற்றி நான் இன்னொரு தடவையே நான் அதை பற்றி நான் பேசுகிறேன். நான் முதல்ல நம்ம கடவுள்கிட்ட நம்ம இதை கொடு, அதை கொடு, வீடு கொடு, வாசல் கொடு, மாடி வீடு கொடு, மொட்டை மாடியோட வீடு கொடு, ஃப்ளாட் வேணாம் தனி வீடு கொடு, அதை கொடு, இதை கொடு, இதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு என்ன செய்யணும்னு உனக்கு தெரியும். என்ன, நீ தான் என்னுடைய அப்பா, இந்த உலகத்துக்கு நான் வரத்துக்கு காரணம் நீ தான், கடவுளே நீ இதனை காப்பாற்று, அவ்வளோதான். இப்படி ஒரு சரண்டரை, இப்படி ஒரு சரணாகதி தத்துவத்தை சிம்பிளாக செஞ்சிட்டாலே போதும். இதுதான் தேடுதல், கடவுள் தேடுதல். கடவுளை தேடுதல்னால் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. முதல்ல உருவத்தோடு நம்ம உறவாடுவோம், அப்புறம் உருவம் இல்லாமலும் உருவத்தோடு இல்லாமலும் நம்ம உறவாட முடியும். அதை தான் அந்த கடவுள்கிற சக்தியோடு நம்ம பந்தமாயிட முடியும், பின்னி பிணைஞ்சிட முடியும். அதனால் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, எத்தனை தடவை ஒரே கோயிலுக்கு போனாலும் சரி, அல்லது எத்தனை எத்தனையோ கோவில்களுக்கு எத்தனை எத்தனையோ தடவை போனாலும் சரி, அந்த சந்நிதியில் உங்களை நீங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் அப்படியே ஒப்படைத்து விடுங்கள். கிருஷ்ணா அப்படின்னு திரௌபதி சொன்னது போல நாம் டோட்டலாக அங்கே சரண்டர் ஆகிட்டோம்னாக்க கண்டிப்பாக கடவுள் நம்மை கர்மாவிலிருந்து காத்தருள்வார், கஷ்டங்களிலிருந்து காத்தருள்வார், சுகபோக யோகங்களை தந்தருள்வார். அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் தான் சார் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நாம் கே எதிரில் இருக்கிற மனுஷால்கிட்ட கேட்டாலே அந்த மனிதர் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார் அப்படின்னும் போது, நீ தாண்டா காப்பாற்றணும் பகவானே அப்படின்னு சொல்லப்ப அந்த பகவான் நமக்கு காப்பாற்ற மாட்டாரா? நம்ம குடும்பத்தை சீரும் சிறப்புமா மேலே கை தூக்கி ஏற்றி விட மாட்டாரா? அதனால் டோட்டல் சரண்டர், கடவுளை சரணடைதல், கடவுள்கிட்ட நம்ம வாழ்க்கையை ஒப்படைச்சிருது. அதை விட சிறந்த பலன் பரிகாரம் எதுவுமே, அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது.
வழிபாடு, பூஜை, நெத்திக்கு இட்டுக்கிறது, சின்னதாக இட்டுக்கிறது, பெருசாக இட்டுக்கிறது, திருமணம் இட்டுக்கிறது, செந்தூரம் வச்சுக்கிறது, சந்தனம் வச்சுக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறது, கீழே ஒரு குங்குமம் வச்சுக்கிறது, ஹோமத்திலேருந்து மைய எடுத்து அதை நம்ம வச்சுக்கிறது, த ரக்ஷையை இது பண்ணிக்கிறது, அது எல்லாத்தையும் தாண்டி சரணடைதல், கடவுள்கிட்ட தன்னை ஒப்படைக்கிறது, அதுதான் சந்தோஷம், அதுதான் இங்கே தெய்வாம்சம், அதுதான் தெய்வ பக்தி, அதுதான் கடவுள் பக்தி. அந்த பக்தி தான் சரணடைதல். அதை நாம் எல்லா கோவில்களையும் செய்வோம். குறைந்தபட்சம் நம்ம குலசாமிகிட்டேயாவது அப்படி நம்ம செய்வோம். அதனால் வழிபாடுகளில் இந்த முக்கியமான ஒரு விஷயம் சரணடைதல் அப்படிங்கிறத நாம் மைண்டில் ஏற்றிக்கணும். வணக்கம்.